தமிழகத்தின் மிகப்பெரிய இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழக மக்கள் மனதில் இன்றளவும் மாபெரும் தலைவராக நிலைத்து நிற்கிறார்கள். அவர்கள் இருவரும் இருந்தவரை கட்சி கட்டுப்பாடுடன் இருந்தது. ஆனால் அதிமுகவை குறுக்கு வழியில் கழகத்தை அபகரித்து பழனிசாமியின் தலைமையில் பெரும் தோல்வியை சந்தித்து வருகிறது. தன் விடாப்பிடியான சுயநலத்தால் இரட்டை இலையின் மாண்பை குறைத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிவின் விளிம்பில் நிறுத்தி வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அரசியலில் வெற்றி தோல்வி சகஜம்தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தோல்வியையே சகஜமாக்கி தொண்டர்களை பழக்கி வருகிறார். இப்படியான ஒரு தலைவரை எந்த கட்சியும் இதுவரை கண்டதில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாகவும் தமிழக மக்களின் மேல் அக்கறை இல்லாத திமுகவை எதிர்க்க துணிவில்லாத எடப்பாடி பழனிசாமி அரசியலில் இருக்கக்கூடிய தகுதியில்லாதவர் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் நினைக்க தொடங்கிவிட்டனர். இனிவரும் காலங்களில் AIADMK ஒன்றுபட்டு இயங்காவிட்டால் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். தொண்டர்களே, இனியும் 10 தோல்வி பழனிசாமியின் பின்னால் செல்லாமல் கழகத்தின் நம்பிக்கை, அம்மா அவர்களின் உண்மை விசுவாசம், ஐயா OPS அவர்களின் வழியில் பயணிப்போம்.